கடவுளுக்கான ஒரு மாநாடுன்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு இந்து மக்களை உணர்வை உணர்ச்சியை தூண்டி அதனூடாக ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவதற்கான ஒரு பேச்சை தான் திரு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறார். இது உண்மையிலேயே ஒரு வன்மையான கண்டனத்துக்குரியது. ஏன்னா உலகத்தில் எந்த நாட்டுக்கும் இல்லாத ஒரு பெருமை இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட அனைத்து மொழி வழி கிட்டத்தட்ட 376க்கு மேற்பட்ட சாதிகளை கொண்ட ஒரு நாடு. இந்த நாட்டு ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இங்கு எல்லா மொழிவழி தேசிய இனங்களுக்கும் எல்லா மத சிறுபான்மையர்களுக்கும் பாதுகாப்பும் அவர்களுக்குரிய சட்ட அங்கீகாரமும் வழங்கிய ஒரு நாடு என்று இன்றைக்கு உலகளாவிய ஒரு மிகப்பெரிய பெருமையும் போற்றுதலுக்குரிய ஒரு நாடாக நாம் திகழ்கிறோம். அதை வந்து இன்றைக்கி வந்து ஒட்டச்சி சுக்குநூறாக்குவது போல்தான் இன்றைக்கு திரு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறார். நீங்கள் சொன்ன இதர நாடுகளை ஒப்பிட்டு முஸ்லீம்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக கொண்டிருக்கிறார்கள், இந்துக்களே உங்களுக்கு ஆபத்து இருக்கிறது, இப்படியே ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் 3 4 5ன்னு கணக்கு வழக்கு இல்லாமல் குழந்தைகளை பெற்றுக்கலாம், அதுக்கெல்லாம் எந்த தடையும் இல்லை, இப்படி என்று இந்து மக்களை ஒரு உணர்வெழுச்சியின்பால் ஒரு அணிதிரட்டுகின்ற ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கிறார்கள்.
ஆமா.
இது நான் சொன்னது மாதிரி இந்தியாவுடைய இறையாண்மைக்கும் பன்முகத்தன்மைக்கும் ஜனநாயக மாண்புகளுக்கும் மதச்சார்பின்மைக்கும் ஒரு மிகப்பெரிய வேட்டு வைக்கிற மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பேச்சு. இதை வந்து இன்னும் சொல்லப்போனால் ஒரு அரசியல் கட்சி அல்லது ஒரு அமைப்பு, கடவுளை யார் வேணுமானாலும் போய் வழிபடலாம், எல்லாருக்கும் அந்த உரிமைகள் இருக்குது. ஆனால் அதை வந்து தனதாக்கி அதன் மூலம் இந்து மக்களையும் தனதாக்க கொள்ளுகிற ஒரு முயற்சி இது வந்து உண்மையிலேயே தமிழர் இங்கே வந்து சைவ சித்தாந்தம் ஓங்கி வளர்ந்த இந்த தமிழர் நாட்டில் குறிப்பாக.